ஒரு நபித்தோழர் அந்த மறுமை மீது இருந்த அச்சம், மறுமையின் தண்டனை மீது இருந்த பயம் அவரை எப்படி மாற்றியதென்றால், அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், காய்ச்சலோடு இருக்கிறார். அவர் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சார். என்னென்றா, யா அல்லாஹ், என்னை மறுமையில் தண்டிப்பதாக இருந்தால் என்ன தண்டிச்சிடாத யா அல்லாஹ், இந்த உலகத்துல தண்டிச்சிரு யா அல்லாஹ், நான் மறுமை தண்டனைக்கு பயங்கரமானதுன்றதை படிச்சிருக்கேன். எவ்வளவு அச்சம் அவருக்கு, மறுமை பத்தி அச்சம், மறுமையுடைய அச்ச உணர்வு அவர் எங்க போய் அவரை ஆழ்த்திருக்கிறது என்றால், அங்க தண்டிக்காத இங்க தண்டிச்சிருயா அல்லாஹ் என்று அல்லாஹ் இடத்துல கேட்டுட்டேன். கேட்டா இவர் வருத்தப்பட்டு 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 ஒரு கோழி குஞ்சு மட்டும் ஆயிட்டார், சின்ன ஒரு ஆள் ஆயிட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நோய் விசாரிக்க வருகிறார்கள். பார்த்த உடனே பரிதாபப்பட்டார். என்ன இது, என்ன நடந்த, நீங்க என்னமாவது துவா செஞ்சீங்களான்னு கேட்டார். அப்ப அந்த சஹாபி சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, யா அல்லாஹ், என்னை தண்டிப்பதாக இருந்தால் மறுமையில தண்டிச்சிடாத யா அல்லாஹ், இந்த உலகத்துல தண்டிச்சிரு என்று கேட்டேன் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அப்படி கேட்காத, அப்படி கேட்டுறாத, இந்த உலகத்துல தாங்க இயலாத அந்த தண்டனைய மறுமையிலையும் தாங்க இயலாது. அல்லாஹ்ட்ட கேளு, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார். யா அல்லாஹ், இந்த உலகத்திலேயும் நல்ல வாழ்க்கையை தா, மறுமையிலேயும் நல்ல வாழ்க்கையை தா, என்னை நரகத்தொட்டு பாதுகாத்துறியா அல்லாஹ் என்று கேள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள் என்றால், எந்த அளவிற்கு அந்த மறுமை பற்றிய அச்ச உணர்வு அவர்களை உருவாக்கியிருக்கிறது என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம்.